வாக்கு திருட்டை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் Congress கட்சியினர் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேட்டை கண்டித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அகில இந்திய Congress கமிட்டி சார்பில் நாடு முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு Congress கமிட்டி சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு அவர்கள் தென்சென்னை கிழக்கு மாவட்டம் மயிலாப்பூர் பகுதி 121ஆம் வட்டத்தில் உள்ள லாய்ட்ஸ் ரோட் சந்திப்பில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றார். மாவட்ட தலைவர் அடையார் டி துரை தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தில் மாநில துணைத் தலைவர் ஐ. ஸ்டீபன், மாவட்ட பொறுப்பாளர் எட்வின், மயிலை அசோக், தென்சென்னை மயிலாப்பூர் கிழக்கு தலைவர் ரகுசந்தர், மயிலை பழனி, மயிலை வின்சன், 121வது வட்ட தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ், மாவட்ட கூட்ட நிர்வாகி ஏழுமலை, இஸ்மாயில், ஷாகிர் அகமது, கிங்ஸ்டர், வெல்டிங் விஜய், அருள்ராஜ், வட்ட தலைவர் தம்பிதுரை, யுவகாந்தி, மந்தவெளி முரளி, அமிர்தம்மா, பரிமளா, 176வது வட்ட தலைவர் பிரேம்குமார், ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு தமிழ்நாடு Congress தலைமையில் இந்த முயற்சி எடுத்துக்கிறோம். இந்த முயற்சியின் மூலம் மோடி அரசாங்கத்தினுடைய பித்தலாட்டங்களை, உண்மைக்கு எதிரான செயல்பாடுகளை மக்கள் மன்றத்தை எடுத்து சொல்வதுதான் இந்த நோக்கம். அதற்காக இதுபோல பெரிய கூட்டங்கள்லாம் எதுவும் போடக்கூடாது. நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதியாக இந்த அட்டையை எடுத்துக்கொண்டு சென்று வீடு வீடாக ஒவ்வொரு தெரு தெருவாக சென்று நம்முடைய தலைவர் ராகுல் காந்தியினுடைய செயலை, அவருடைய செயல்பாட்டை, அவர் எடுத்து வைத்திருக்கிற இந்த முக்கியமான நிகழ்வை மக்களிடத்தை சொல்ல வேண்டும். மோடி அரசாங்கம் மக்களுக்கு எதிரானது என்பதை விளக்கி அவரிடத்திலே இந்த கையெழுத்து இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும், கையெழுத்து பெற வேண்டும். அதன் மூலம் மோடி தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நம்முடைய தோழமை கட்சியும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் இந்தியா கூட்டணி தலைவருமான மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியிலே மிகச்சிறந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அதற்கு எதிராக நடக்கிற சதிகளை முறியடித்து இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலும் மற்ற மாநிலங்களிலும் வெல்வதற்கான வழிமுறைகளை நாம் காண வேண்டும். அதற்காக மோடி அரசாங்கத்தின் உண்மைக்கு புறம்பான செயல்பாடுகளை தெரிவிக்க வேண்டும், மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற இந்த நோக்கம்தான் இன்றைக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை Congress கட்சி அகில இந்திய முழுவதும் செயல்படுத்தி வருகிறோம்.